ஜூலை 7 ஞாயிற்றுக்கிழமை, இரட்சிப்பின் காலம். உம்முடைய ஜனங்களுக்கு நீர் பாராட்டும் கிருபையின்படி என்னை நினைத்து உம்முடைய இரட்சிப்பினால் என்னை சந்தித்தருளும். சங்கீதம் 106:5. நாம் வாழ்கிற இந்த கடைசி நாட்கள் தேவன் தம்முடைய ஜனங்களை சந்தித்து இரட்சிப்பை இலவசமாய் அருளும் நாட்களாக இருக்கின்றன. உம்முடைய இரட்சிப்பினால் என்னை சந்தித்தருளும் என்று தாவீது ராஜா ஜெபிக்கிறதை பாருங்கள். இயேசு சொன்னார், ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகமெங்குமுள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். மத்தேயு 24:14. தேவ பிள்ளைகளே, இன்று உங்களை தாழ்த்தி ரட்சிக்கப்பட ஒப்பு கொடுப்பதுடன் பரலோகத்திற்கு செல்லும் போது வெறுங்கையோடு செல்லாமல் ஆயிரம் ஆயிரமான ஆத்துமாக்களோடு செல்ல உறுதியான தீர்மானம் எடுப்பீர்களா?